இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸ்ல பார்க்க போற கண்டென்ட்ஸ் பூனையை கடவுளாக வழிபடும் மக்கள். எகிப்துனாலே நம்ம நினைவுக்கு வருவது பிரம்மாண்டமான பிரமிட்ஸ், கண்கவர் ஓவியங்கள், மர்மமான புதையல்கள் தான். ஆனா ஆக்சுவலா எகிப்து அப்படின்னதுமே நம்ம நினைவுக்கு வர வேண்டிய ஒண்ணு என்ன அப்படின்னா அது பூனை தான். நம்ம இப்பதான் பூனைகளை செல்லப்பிராணியா வளர்த்துட்டு வரோம். ஆனா பண்டைய காலங்கள்ல இருந்தே எகிப்துல பூனையை வந்து ஒரு செல்லப்பிராணியாக வளர்த்துட்டு வராங்க. எகிப்து மக்கள் நிறைய விலங்குகளை கடவுளாக வழிபட்டாலும் பூனை தான் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விலங்கினமா. பூனை மீது இவங்களுக்கு அன்பும் பக்தியும் அதிகமா இருந்ததுனால பூனையோட உயிரை தான் இவங்க முக்கியமா நினைச்சாங்களாம். இவங்க வளர்த்த ஒரு பூனை இறந்துருச்சு அப்படின்னா இவங்க புருவத்தை எடுத்துருவாங்களாம். இவங்க புருவம் வளர்ற வரைக்கும் துக்க நாளாகவே கருதுவாங்களாம். இவங்களுக்கு ஏன் பூனையை இவ்வளவு பிடிக்குது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க விளைஞ்ச பொருட்களை எலியும் பாம்புகளும் நாசம் பண்ணுச்சான். அதனால இவங்க பூனைகளை வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே பிற்பாடு இவங்க வீட்டுக்கு வீடு ஒரு ஒரு பூனையாவும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பூனைகள் பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மையுடையது அப்படின்றதுனால விவசாயிகள் எங்க போனாலும் இந்த பூனையை கூட்டிட்டு தான் போவாங்களாம். பண்டைய எகிப்திய கலாச்சாரத்துல பூனைகளை பல தெய்வங்களோட ஒப்பிடுறாங்களாம். உதாரணத்துக்கு சிறுத்தை மாதிரியே இவங்க ஒரு தெய்வத்தை வழிபட்டிருக்காங்க. பூனை தெய்வங்கள்ல ஃபாஸ்டட் அப்படின்ற ஒரு தெய்வம் ரொம்பவே பிரபலமானதான். விஷ ஜந்துக்கள் கிட்ட இருந்து இந்த தெய்வம் தங்களை பாதுகாக்கிறதாவும் இவங்க நம்பினாங்க. மாஃப்டட் இந்த தெய்வத்தை இவங்க எதுக்கு வழிபட்டாங்க அப்படின்னா இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பக்கம் பூனையோட வடிவமாகவும் இன்னொரு பக்கம் ஒரு பெண்ணோட வடிவமாகவும் இருக்குமா. இந்த தெய்வத்தை இவங்க எதுக்கு வழிபட்டிருக்காங்க அப்படின்னா இவங்க வீட்டுக்கு இந்த ஒரு தெய்வம் காவலாக இருப்பதாகவும் அது மட்டும் இல்லாம கொடிய நோய்கள் இவங்களை தாக்காம இருக்கிறதுக்காகவும் இவங்க இந்த தெய்வத்தை வழிபட்டிருக்காங்க. இவங்க இந்த தெய்வத்துக்கு பெரிய அளவுல திருவிழாவும் கொண்டாடுவாங்களாம். எகிப்துல பூனைகளை பாதுகாக்க பல சட்டங்கள் நடைமுறையில இருந்திருக்கு. ஒருத்தர் தெரியாம பூனையை கொன்னுட்டா கூட அவருக்கு மரண தண்டனை விதிப்பாங்களாம். அதுவும் இல்லாம பூனைகளை ஏற்றுமதி செஞ்சாலோ இல்ல வர்த்தகம் செஞ்சாலோ அது சட்ட விரோதமான செயலாகவும் பார்க்கப்படுது. இப்போ ஒருத்தர் பூனையை செல்ல பிராணியா வளர்த்துட்டு வராரு அப்படின்னா அவர் இறந்த உடனே அவர் கூடவே இந்த பூனையை வச்சு புதைக்கப்பட்ட நிகழ்வும் நடந்திருக்கான். ஒரு சில பேரு அவங்க செல்ல பிராணியான பூனை இறந்ததுக்கு அப்புறம் அதை மம்மிஃபிகேஷன் பண்ணி பாதுகாக்கவும் செய்யறாங்களாம். இதே மாதிரி ஒரு சூப்பர் கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.